வா கிழவா, வா கிழவா, உனக்கு ஏன் இந்த பாட்டெலாம்? மரியாதையாக பாட்டை நிறுத்து. இந்த வீட்டில் பாட்டு சத்தமே கேட்கக்கூடாது.
என்னது?
பாட்டு தான் உனக்கு குறையாக்குதா? நான் மற்றதெல்லாம் கிழப்பையன்றா, உனக்கு எதுக்கு பாட்டு?
ஏ, என்ன பாட்டு?
கிழப்பையனுக்கு எதுக்கு பாட்டுன்னு கேட்கறேன் நான். இப்போ எதுக்கு காதல் பாட்டு தான் ஓடி நிற்குது.
இதா?
ஆ, அப்புறம் என்ன பாட்டு? வானம் இந்த சோழ, வானம் உயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் எவன் நடந்த பாதையா? ஆ, எவன் நடந்த பாதைன்னு நான் கேட்குறேன் பாரு. சரி, இன்னைக்கு நீ ஃபோன் பண்ணல, இன்னைக்கு நாங்கள் ஏதாவது வாங்கி சொல்லி நாங்கள் தின்னுவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கே ஃபோன் அடிக்கிறேன். உன் கையில் இப்போ மாதம் கடைசி ஆகிட்டு கையில் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் ஃபோன் அடிக்கலைன்னா என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேணான்னா கூட நீ கேட்கறதுல நாங்கள் வேணும்னு சொல்கிற அளவுக்கு நீ வந்து கேட்டுருவ.
நீ என்ன சாம்பார் அதெல்லாம் வசிக்கிற, அப்புறம் என்ன சாதம் வடிக்க போற?
நீ ஃபோன் பண்ணி எனக்கு தினமும் சாதம் வேணும் வடிக்க சொல்லி வடின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவல்ல, ஏன் பண்ணல? 2 நாளாக நீ ஃபோன் அடிக்கல. திருடனுக்கு தான் அதான் திருடத்தை பற்றி அவன் சொல்லிட்டேன் நான். ஆ, உனக்கு என்ன சாதம் வடிக்குமா என்ன?
சாதம் தான் வேணும்.
சாதம் வேணுமா?
கையை வலிக்குது.
சாதம் வேணும்னா இனிமேல் தான் வடிக்கணும். அவன் வெயிட் பண்ணின்னு இருங்க மக்களே. இவர் வந்து தான் இப்போ சாதம் வடிக்க சொல்கிறாரு. இதுக்கப்புறம் தான் சாதம் வடிக்க போகிறேன். எங்கே போய் போந்துங்கண்ணா? இதுக்கப்புறம் பா வசந்த மாளிகை துண்டை கொண்டு அப்படியே போடு. சாதம் வடிக்கிறேன்.
அரிசி கழுவி வச்சு சாதம் வந்து அவர் ஒரு ஆளுக்கு மட்டும் சாதம் வடிச்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து சாம்பார் சூடு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி அரைக்கிறதுக்கு வேர்க்கடலை கொஞ்சம், அப்புறம் வந்து புளி, காஞ்ச மிளகா, உப்பு, பூண்டு பல் ஒரு 4 வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு சட்னி அரைச்சிக்க வேண்டியது தான். சட்னி அரைச்சி தாளிச்சாச்சு பாருங்கள்.
மக்களே, மாமா சொன்ன மாதிரி சாதம் வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இட்லி ஊற்றி சட்னியும் அரைச்சாச்சு. இந்தா ஃபேன் வேணால் போட்டுக்கோ. திருப்பி திருப்பி எதுக்கு சுசுன்ற? சாப்பிடு சாப்பிடு.
கொதிக்குது, எப்படி சாப்பிடுறது?
சரி, ஃபேனை போட்டுக்கோ. அந்த காலிஃப்ளவரை அந்த சாப்பாடு கூட தொட்டுக்கல மாமா. நீ வெறும் வாயிலே பொறி தின்ட்டு மாமா. நீ பாவக்காய் சிப்ஸ் நேரம் தொட்டுக்கு, காரெலாம் இல்லை. வெறும் வாயிலே இந்த தொட்டுக்கையெல்லாம் காலி பண்ணுற. அங்கே மக்களே, நைட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து பசங்க நாங்களாம் இட்லி சாப்பிட்றோம். மாமா வந்து சாதம் சாப்பிட்றாரு. இதான் இன்றைக்கி நைட்டுக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படியே அவனுக்கு தண்ணீரை வச்சு விட்டுறேன்.